இதோ சொல்றாங்கண்ணே,
அரும்பாக்கத்தில் மேம்,
கிடையாது.
உன் எதிர தானே சொல்றான்.
மெத்த வீட்டில்,
யார?
நானும் கிடையாதுன்னு சொல்றேன்.
மதுரவாயலில் மாடி வீடு மேம். நல்லா கேட்டுங்க மேம்.
அம்மா சொல்லுங்க, அவர் சொல்கிறது என்ன உண்மையா
டாடா மேஜிக் மேம்,
கிடையாது மேம்.
இல்லை?
இவ்வளோ நேரம்
நான்
ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லாத்தையும் சொன்னல மேம்,
சொல்கிறது கேளுங்க. டாடா மேஜிக் வண்டியை அப்போ வந்து லைனில் ஓட்டுவேன். எங்கள் அம்மாவை கூப்பிட்டு எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்திருக்காங்க மதுரவாயலுக்கு. மதுரவாயலில் என்னுடைய சொந்த தாலி நான் எடுத்து கட்டின தாலியை வச்சு அவனா கூட ஃபோன் பேசியிருந்ததை கண்டுபிடிச்சேன்னு சொல்லிவிட்டு அவனை காப்பாற்றுறதுக்கு அவனை இறக்கி விட்டு எங்கெங்கே இட்டுன்னு போயிட்டு தாலி வச்சு அவனை ஊருக்கு அனுப்புனான் மேம்.
ஏன் வெற்றி அவ பண்ற தப்பு எல்லாத்தையுமே நீ எனக்கு சொல்லுவ, இதை ஏன் சொல்லல?
அவ்வளோ விஷயத்தெல்லாம் இவ்வளோ விஷயத்தை இவ்வளோ மறைச்சிக்கிட்டு வராங்க. நானும் எவ்வளோ மனசில் போட்டு மறைச்சிக்கின்னு சரி நல்லா வாழலான்னு சொல்லிட்டு தான் மேம் இப்போ கூட நல்லா வந்தாக்கா இதுக்கு மேலே நல்லா கரெக்டாக வாழ வைக்கிறேன் மேம் தான் சொன்னேன். நீ வந்தனா முயசா மாறுறேன்னு தான் சொல்கிறேன் மேம்.
மேம் இவங்க மாமியார் முதற்கொண்டு எல்லாருமே சொல்றாங்க.
என்ன சொல்கிற சிவசங்கரி? என்ன இவர் சொல்கிறதுக்கு என்ன சொல்கிற?
அது உண்மை கிடையாது மேம். நடந்தது எல்லாமே சொல்றேன். அப்புறம் அதை சொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம்?
அதுக்கு சாட்சி நான் வைக்கிறேன் மேம்.
சரி சாட்சி கூப்பிடு.
அவங்க அம்மாவே கூட்டின்னு வரேன் மேம். அவங்க அம்மாவே வர சொல்லுங்கள், இந்த இடத்துக்கு வர சொல்லுங்கள்.
எப்ப நடந்தது இது?
அந்த அந்த கர்த்தர் மேலே சக்தி வச்சு சொல்ல சொன்னீங்கன்னா
எதுவுமே கிடையாதுடி.
ஓ, சாட்சியோட நிரூபிக்கணும் கிடையாதுன்ற நீ.
சொல்லிவிடுவாங்க மேம்.
அதுதான் வர சொல்லுன்னு தான் சொல்றேன்ல.
அவங்க அப்பா மட்டும் இல்லைனாக்கா அந்த பொண்ணை நீ காப்பாற்றிருக்க முடியாது மேம்.
இப்போ இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாத்தையும் சொன்னேன்ல.
உண்மையிலே இவங்க துணி துவைக்கிறன்ற பேரில், என் துணி துவைச்சி போடுறன்ற பேரில் மேலே பார்த்து துணி போகிறது கீழே வரது,
நான் அரளிக்காய் சாப்பிடும்போது அவங்க அம்மா இங்க இருந்தாங்களா?
எப்போ
மேலே பார்த்து துணி போகிறது கீழே வரது அப்படி இருந்தாங்க பாரு மேம்.
அரளிக்காய் சாப்பிட்டு
அதில் வந்து பழக்கமாயிட்டாங்க.
அவங்க அக்கா
இவளுக்கு ஒருத்தன் பழக்கமாயிட்டான்.
இங்க இருந்தானே அனுப்புனானா?
இங்கே வீட்லேயே பழக்கமாகி அவன் விஷயத்தை நான் ஒரு நாள் டாடா மேஜிக் எடுத்துன்னு போயிட்டு ஓனர் வீட்டாண்ட விட்டுட்டு நைட்டு 7 மணிக்கு வரேன். 7 மணிக்கு 7:30 மணிக்கு இங்கே வரேன்.
இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
மதுரவாயலில் வரும்போது ஃபோனில் பேசிக்கிறாங்க.
கிடையாதுங்க மேம்.
இல்லை இது எதுக்கு சொல்கிறாருல்ல, சொல்லுங்கள்.
இல்லை ஃபோன் பேசிக்கிறாங்க மேம். ஃபோன்
அவ்வளோ ஆணித்தரமாக அவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு, போய் சொல்ல
உண்மையாவே
கண்டுபிடிச்ச உடனே மேம்
முடியுமா?
கிடையாது மேம்.
இப்போ அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா இவன் லூஸ் ஆகிட்டான்.
அது உண்மையா இருந்தா நான் சொல்லுவேன்.
இவங்க என்ன தெரியுமா மேம், என்னை ஹாஸ்பிட்டலில் பைக்கிலேருந்து கீழே விழுந்தேன் இல்லையா, கீழே விழுந்தது மண்டையில் எங்கன்னா அடிபட்டு இருந்ததுன்னா அவன் லூஸாக மாறிடுவான், லூஸாக மாட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லி மேம் சத்தியமாக அப்படி வந்தது.
நான் லூஸாலாம் சொல்ல மேம். இன்ன வரைக்கும் நான் ரிப்போர்ட் தான் கேட்டேன்.
அந்த ரிப்போர்ட் வேணும் எனக்கு அப்படின்னு என்னை கேட்டாங்க மேம்.
இன்ன வரைக்கும் நான் ரிப்போர்ட் தான் கேட்டேன். ஏன்னா இது வரைக்கும்
அந்த ரிப்போர்ட்டு கேட்டாங்க
அந்த
ஆக்சிடென்ட் ஆனப்போ
மேம்.
ரிப்போர்ட் கேட்ட காரணம் என்ன தெரியுமா வெற்றி?
எல்லாத்துக்குமே நான் கூட இருந்திருக்கேன்.
மேம் இப்போ அந்த திருவண்ணாமலைக்கு மேம், திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் இட்டுட்டு போயிட்டு இப்போ நான் நிரூபித்து காட்டுறேன்.
இங்க பாரு.
என்னை ஃபுல்லாகவே செக் பண்ண சொல்லுங்கள், ஒன்று விடாமல் செக் பண்ண சொல்லுங்கள். ஒரே ஒரு சின்ன ஃபால்ட் இருந்ததுன்னா அப்போயே நான் செத்துறேன் மேம்.
சரி, ரிப்போர்ட் நாங்க ஆரம்பத்துல கேட்கும்போது ஏன் கொடுக்க? ஆரம்பத்துல கேட்டுதானே அந்த ரிப்போர்ட்டை ஏன் கொடுக்கல?
ரிப்போர்ட் வந்து ஏன்
இது வரைக்கும் அவருக்கு
அவ உன் மேல தப்பு
கூடலாம் நீ
அடிபட்டுருச்சுன்னா அவங்க வீட்டுல இருந்து
சொல்லல.
நீங்கள் இட்டுன்னு போய்
ஒரு
வந்து பார்க்க
என்ன
நிமிஷம் வெற்றி,
மாட்டாங்க.
இட்டுன்னு போய்
இரு வெற்றி.
அந்த ரிப்போர்ட்டை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
அப்படி இல்லைங்க மேம், அவங்க அந்த அளவுக்கு நீங்க வாழ்ந்துருக்காங்க.
இது வரைக்கும்
நல்லபடியா ஊர் ஜனமே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு வாழ்ந்துருக்காங்க.
மேம் நீங்க கேக்குறீங்கல்ல மேம், இது வரைக்கும் நடந்த பிரச்சனை இவர் சொல்றாருன்னு சொல்றீங்கல்ல, ஒரு சின்ன அடிபட்டோட நான் தான் போய் பார்ப்பேன். அவங்க வீட்டுல யாரும் வரமாட்டாங்க. அவங்க அம்மா தம்பி யாருமே வரமாட்டாங்க. ஒரு ரூபாய் செலவுனாலும் எங்க அம்மாவோட
இந்த அடிப்பட்டது, சோப்பு சீப்பு அதெல்லாம் வந்து அப்புறம், அடிபடுறது படாமல் இருக்கிறது அப்புறம்.
அவர் சொல்ற
நேரடியாக அவர் வந்து உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, பல விஷயம் வைக்கிறார் அவர், அது பல விஷயம்
இந்த குற்றச்சாட்டுக்கு நான் காரணம் இல்லை.
அது உண்மை மேம், அது உண்மை மேம், நடந்தது உண்மை.
வைக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஏன்னா நான் கீழே ஊந்து அடிபட்டு லூஸ் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க.
அப்ப நீ நடந்தது உண்மை இல்லை நிரூபி.
உன்னை அப்படி யாருமே அப்படி நினைக்கல, புரியுதா?
அது மாதிரி கிடையாது, கிடையாது.